ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் செஞ்சேரிமலை முருகன் கோவில் பற்றின ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். செஞ்சேரிமலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்டில் காட்டம்பட்டி தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா ரைட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகும். அந்த ரோட்டில் போகும்போது ஒரு நாலஞ்சு கிலோமீட்டரில் செஞ்சேரிமலைங்கிற ஊர் வந்துடும். ஊருக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் முருகன் கோவில் தாங்க இருக்கும். மலை மலை மேலே முருகன் கோவில் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த போகக்கூடிய இந்த ரெண் இந்த த தடத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே விவசாயம் தான் வந்து மெயினாக இருக்கும். வீடுகள் வந்து அதிகமாக இருக்காது, விவசாய நிலம்தான் மெயினாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் எல்லாம் நான் வந்து இங்கே அதிகமாக பார்த்துருக்குறேன். இந்த சைடு வரும்போது தான் காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், பீட்ரூட்டு, கொத்தமல்லி இந்த மாதிரி இந்த சைடு வந்து அதிகமாக விவசாயம் செய்கிறாங்க. அப்புறம் இந்த முருகன் கோவில் பற்றி பார்த்தோம்னா இங்கே வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை சிறப்பு பூஜையெல்லாம் இருக்குங்க. அது இல்லாமல் முருகன் வந்து மூலவராக இருந்தாலும் இந்த முருகன் பார்த்திங்கன்னா ஆறு முகம் பன்னிரு கைகளோட காட்சி தரக்கூடிய முருகன் கோவில் தாங்க இது. மூலவர் முருகனாக இருந்தாலும் சிவன் பார்வதி சந்நிதி, மகாவிஷ்ணு, காலபைரவர், நவகிரகங்கள் இவங்களோட சந்நிதியும் இருக்குது. கிருத்திகைக்கு நல்ல விசேஷமாக இருக்கும். அது இல்லாமல் பிரதோஷத்துக்கும் நல்ல விசேஷமாக இருக்கும். காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா அந்த பூஜைகளும் சிறப்பாக நடக்கும். இப்போ நம்ம ஊருக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த வாய்க்கால் இருக்குது. வாய்க்கால் தாண்டி நம்ம ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருக்குது இந்த டைமில். இப்போ பார்த்திங்கன்னா செஞ்சேரிமலை ஊர் வந்தாச்சு. ரைட் சைடில் மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலை மேலே தான் முருகன் கோவில். இப்போ நம்ம வந்து ஊருக்குள்ளே வந்துட்டோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மலை மேலே வண்டியில் போகிறதுக்கான ஒரு தடம்தான். படி ஏறி போகிறதுக்கு வந்து மலைக்கு அந்த பக்கம் சைடு படி இருக்குது. படியில் வந்து ஏறி வர மாதிரி இருந்தால் அந்த சைடு வந்துக்கலாம். இது வந்து டூ வீலர் ஃபோர் வீலரில் போகிறதுக்கான ஒரு தடம். இப்போ நம்ம வந்து மலை மேலே போயிட்டுருக்குறோம். மலை மேலே சும்மா ஒரு ரொம்ப நேரம்லாம் போக வேண்டியதில்லை, ஒரு ஒரு நிமிஷம் அதுக்குள்ளேயே நம்ம போயிடலாம். சின்ன மலை தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மலை மேலே வந்தாச்சு. இந்த இடம்தான் பார்த்திங்கன்னா ரொம்ப மேலே அப்படியே போகிற மாதிரி இருக்கும். கோயில் வந்தாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங்கை ஒட்டி இந்த பக்கம் சைடு பார்த்திங்கன்னா கோயிலோட சுனை நீர் ஊற்று, அந்த சுனை நீர் இருக் அந்த ஊற்று இருக்குது இங்கே. இங்கே வந்து பாறையிலேருந்து வடியக்கூடிய தண்ணி, கோயிலோட சுனை நீர் ஊற்று வந்து இங்கே இருக்குங்க. எப்போவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும்.
இப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த கொரோனா டைம்ங்கிறதுனால வந்து உள்பிரகாரத்தையெல்லாம் சு சுற்றி வர்றதுக்கு அனுமதிக்கலை. வெளிப்பிரகாரத்தை மட்டும்தான் சுற்றுறதுக்கு அனுமதிச்சாங்க. உள்ளுக்குள்ளே வந்து போனால் விநாயகரை கும்பிட்டு சிவன் பார்வதியை கும்பிட்டு இந்த பக்கம் மூலவரை கும் மூலவரான முருகனை கும்பிட்டு வெளியில் வர மாதிரி தான் இருந்துச்சு. கயிறு கட்டி விட்டுருந்தாங்க. அந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மனியெல்லாம் வழிபடுறதுக்கு அனுமதிக்கலை. இப்போ வந்து மலை மேலேருந்து நாங்கள் இது எடுக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் தென்னை மரம் தான் தெரியும். அந்த மாதிரி இருந்து பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். மலை மேலேருந்து இந்த இது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளுக்கு விட்டுட்டு வர்றதுக்கே மனசு வராது. அந்த மாதிரி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இது வந்து ஊருக்குள்ளே இருக்கிற அந்த மெயின் ரோடு, கடைகள் அதெல்லாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா படியேறி வரக்கூடிய தடம் இது. இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டு நாங்கள் கீழே வந்துட்டுருக்குறோம். படியேறி வர்றது அந்த தடம் பார்த்திங்கன்னா அந்த மெயின் டோர் வந்து லாக் பண்ணியிருந்தாங்க. பின்னாடி அந்த காரு பார்க்கிங் வழியாக போகக்கூடிய அந்த டோர் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. படியேறி வந்தாலும் கார் பார்க்கிங் வழியாக வந்து இந்த பேக் சைடு டோர் வழியாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. முன்னாடி டோர் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் போனது வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சாயந்தரமாக போயிருந்தோம். செவ்வாய்க்கிழமை அங்கே வார வாரம் சிறப்பான பூஜைகள் நடக்கும். நாலு மணிக்கு நட திறந்தாங்க. நாங்கள் வந்து சாயந்தரமாக வந்துட்டு சாமி கும்பிட்டு இப்போ வந்து கீழே வந்துட்டுருக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இங்கே இங்கே வந் இங்கே வர்றது. குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மலை மேலே போகிறது வர்றது இதெல்லாமே அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு வெளியில் ஊருக்கு வந்துட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங்.